ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவை ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னு நம்ம சீரகமும் பெருஞ்சீரகமும் போட்டுக்கலாம். ரெண்டும் பொரியட்டும். நம்ம இது கூடயே ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு பல்லாரி வெங்காயம். அப்புறம் வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே நாலு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி போட்டுக்கோங்க. இதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கை அளவுக்கு புதினாவும் கொஞ்சம் மல்லிச்செடியும் போட்டுக்கோங்க. போட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம மல்லிச்செடி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே மூணு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இது கூடயே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கு அரிசியை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரிசியெல்லாம் போட்டாச்சு. அரிசியை போட்டு இப்படி லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே பிரியாணி இலை போட்டுக்கலாம். பிரியாணி இலை போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணி நம்ம குஸ்கா நல்லா ரெண்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.